பாருங்க, இதில் ஆனியனு ஒரு 5 ஆனியனு, ஒரு கட்டி சின்ன கட்டி பூண்டுங்க. இதுலேயே வரமிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் மல்லித்தூள் பொடி 3 ஸ்பூன், 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது ஆயிலில் நல்லா வதக்கிட்டு இப்போ நான் எடுத்து வச்சிருக்க தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் அரை மூடி எடுத்துருக்கோங்க. இதுலேயே போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். அந்த பச்சை ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இது நல்லா இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும், மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆறணுன்னு நம்ம அந்த வறுத்து வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாங்க மிக்சி ஜாரை.
ஆமாம், தண்ணி ஊற்றி கழுவி.
பாருங்க, அந்த அரைச்சதை எடுத்துக்கிட்டேன். இப்போது புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அரைச்சிக்கிட்டேங்க. மீன் குழம்புக்கு எப்போ புளி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஊற்றிக்கலாம். நம்ம புளி பாருங்கள், அந்த புளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இது நல்லா கொதித்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளி, இது கூட ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. இது வந்து கூட்டி வைக்கிற குழம்பு தாங்க, மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். நான் அயில மீன் எடுத்திருக்கேன். நான் சின்ன சைஸ் அயில எடுத்திருக்கேன். அப்படியே முழுசாக போட்டுக்கிறேங்க. தலையை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க.
ஓய், ஆ, கரண்டி போட்டு சுத்த கிளறக்கூடாது.
இப்படி எடுத்து போட்டுட்டுங்க.
துணி வச்சு
இப்படி
சூடு துணி பிடிச்சி
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கரண்டி போட்டால் முள்ளு உடஞ்சி போயிடும்.
அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேகட்டும், சிம்மில் வச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம்.